ஹாய், நம்ம இப்போது சிம்பிளாக ஒரு அரைக்கீரை பொரியல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய், அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற அரைக்கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ கீரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக கீரை பொரியல், அரை கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.